தமிழன், இங்கிலீஷ்காரன், சச்சின், தோனி, தாஜ்மஹால், ஷாஜகான், வானம், பூமி, பொறியாளன், டாக்டர், சைத்தான், இறைவன், சாமி, பிசாசு, மாஸ்டர், வாத்தி, சரவணா, லெஜண்ட், யூத், இளைஞன், தீபாவளி, பட்டாஸ், ஃப்ரெண்ட்ஸ், எனிமி, இந்தியன், அந்நியன், நான் கடவுள், நான் கடவுள் இல்லை, வில்லன், ஹீரோ, ஜோக்கர், கோமாளி, மூன்று முகம், இரண்டு முகம், நட்சத்திரம், ஸ்டார், அன்புள்ள ரஜினிகாந்த், அன்புள்ள அப்பா, ராஜா தேசிங்கு, தேசிங்கு ராஜா, அசல், நகல், எஜமான், வேலைக்காரன், பாய்ஸ், பசங்க, எந்திரன், மனிதன், சிட்டிசன், குடிமகன், முகவரி, அட்ரஸ், நேற்று இன்று நாளை, இன்று நேற்று நாளை, ஜெயில், ஜெயிலர், தொடரி, ரயில், மனிதன், மிருகம், துரோகி, விசுவாசம், முயற்சி, விடாமுயற்சி, விசில், பிகில், பட்டணத்தில் பூதம், my dear பூதம், ஆடு, கோட், விஷ்ணு, ஆஞ்சநேயா, அம்மன், மூக்குத்தி அம்மன், ஜி, ப்ரோ, மகுடம், கிரீடம், 16 துருவங்கள் 16, திமிரு, திமிரு புடிச்சவன், மௌன ராகம், வசந்த ராகம், சபாஷ் மாப்பிள்ளை, மாப்பிள்ளை, உயிரே உனக்காக, பூவே உனக்காக, மாணவன், மாண்புமிகு மாணவன், என்றென்றும் காதல், எங்கேயும் காதல், வசந்த வாசல், கல்லூரி வாசல், அன்பே வா, நிலாவே வா, அவன், அவள், காக்கி சட்டை, பாம்பு சட்டை, நகரம், மாநகரம், ரோமியோ ஜூலியட், ரோமியோ, அலை பாயுதே அலை, புதிய பறவை, சிறை பறவை, தெனாலி ராமன், தெனாலி, அபூர்வ சகோதரிகள், அபூர்வ சகோதரர்கள், மலை கள்ளன், கழுகுமலை கள்ளன், அபூர்வ ராகங்கள், சுகமான ராகங்கள், பாக்தாத் திருடன், இதயத் திருடன், மூன்று முடிச்சு, முந்தானை முடிச்சு, ஆடு புலி ஆட்டம், ஆடு புலி, பூவெல்லாம் கேட்டுப்பார், பூவெல்லாம் உன்வாசம், உன்னை தேடி வருவேன், உன்னை தேடி, சின்ன தம்பி, பெரிய தம்பி, திருடா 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 திருடி, காதல் கோட்டை, கந்த கோட்டை, முரடன் முத்து, முத்து, பிள்ளை நிலா, கருப்பு நிலா, இரவு சூரியன், சூரியன், லிங்கா, ஜுங்கா, நம் நாடு, தாய் நாடு, உழவன் மகன், பாட்டாளி மகன், தங்க மகன், பிதாமகன், புதுப்பேட்டை, பேட்ட, மாயாவி மாயா, வேலையில்லா பட்டதாரி பட்டதாரி, அடிமை பெண் அடிமைச் சங்கிலி, கேப்டன் பிரபாகரன் கேப்டன் மில்லர், மத்திய சென்னை வட சென்னை, குப்பத்து ராஜா ராஜாதி ராஜா, ஊர் காவலன் காவலன், கப்பலோட்டிய தமிழன் சங்கத் தமிழன், குடும்பத் தலைவன் கலகத் தலைவன், ரிக்ஷாக்காரன் ரிக்ஷா மாமா, என் அண்ணன் எங்கள் அண்ணா, குடியிருந்த கோவில் கோவில், மன்னன் மாமன்னன், மாட்டுக்கார வேலன் வேலன், சர்வாதிகாரி அதிகாரி, குடும்பத் தலைவன் காஞ்சி தலைவன், பாசம் நீதிக்கு பின் பாசம், அந்தமான் கைதி அந்தமான் காதலி, மந்திரி குமாரி குமாரி, குள்ளநரி கூட்டம் மதயானை கூட்டம், தெய்வத்தாய் கன்னித்தாய், ஆதவன் பொல்லாதவன், ஜனா கனா, தாய்க்கு தலைமகன் தலைமகன், களத்தூர் கண்ணம்மா பாரதி கண்ணம்மா, மர்ம யோகி யோகி, தேடி வந்த மாப்பிள்ளை கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, என்னைப் போல் ஒருவன் உன்னைப் போல் ஒருவன், முதல் மரியாதை ராஜ மரியாதை, வைகாசி பொறந்தாச்சு தை பொறந்தாச்சு, பச்சை விளக்கு ஒளி விளக்கு, உழைக்கும் கரங்கள் துடிக்கும் கரங்கள், பில்லா ஜில்லா, தழுவாத கைகள் இணைந்த கைகள், தாய் சொல்லை தட்டாதே பாட்டி சொல்லை தட்டாதே, வேகம் விவேகம், அடுத்த வாரிசு வாரிசு, முனி மகாமுனி, வீரன் மாவீரன், துப்பாக்கி கள்ள துப்பாக்கி, ராட்சசன் ராட்சசி, நாய்கள் ஜாக்கிரதை பேய்கள் ஜாக்கிரதை, புறம்போக்கு பரதேசி, வேதா விக்ரம் வேதா, சூரிய வம்சம் வம்சம், பணக்காரன் பிச்சைக்காரன், ஒருவன் கோடியில் ஒருவன், பானா காத்தாடி காத்தாடி, நல்லவனுக்கு நல்லவன் நல்லவன், ஏ ராம் ராம், ஆயுதம் வேலாயுதம், புலன் விசாரணை விசாரணை, பகைவன் நண்பன், முரட்டு காளை காளை, எங்க வீட்டு பிள்ளை நம்ம வீட்டு பிள்ளை, கரகாட்டக்காரன் கரகாட்டக்காரி, நான் மகான் அல்ல மகான், ஏழுமலை திருமலை, அண்ணாமலை மருதமலை, ஆதி ஆதி பகவன், திருப்பதி பழனி, போக்கிரி ராஜா போக்கிரி, தலைவா தலைவி, புலி எலி, அவதாரம் தசாவதாரம், மழை வெயில், கத்தி கத்தி சண்டை, 16 வயதினிலே 36 வயதினிலே, மதுரை வீரன் மதுரை சூரன், ஆயிரத்தில் ஒருவன் ஆயிரத்தில் ஒருத்தி, காசி மாசி, மெரினா கடல், தேவா தேவி, நாயகன் நாயகி, சிங்கம் பெண் சிங்கம், அண்ணன் தம்பி, காதலன் காதலி, பைரவி பைரவா, அழகன் அழகி.